தேடல் சொந்தங்களுக்கு அன்பு வணக்கம். இலங்கை நாட்டின் 9வது நிறைவேற்று அதிகாரமுடைய ஜனாதிபதி தனது கன்னி உரையினை நாட்டு மக்களுக்கு ஆற்றியிருக்கின்றார். அதன் தமிழ் வடிவமே இந்த ஒரு சிறிய காணொலி. ஜனநாயகத்தின் பிரதான இலக்கு, பிரதான நோக்கம் ஆனது மக்கள் தங்களுக்கான ஆட்சியாளரை தேர்ந்தெடுப்பது. அந்த கடமையினை மக்கள் நிறைவேற்றியுள்ளனர். ஆனால் அந்த கடமை இத்தோடு முடிந்துவிடும் ஒன்றல்ல என்று தன்னுடைய உரையினை மிக அழகாக தொடங்கிய நாட்டின் ஜனாதிபதி Anura kumara dissanayaka அவர்கள் ஜனநாயகத்திற்காக தன்னுடைய முழு அர்ப்பணிப்பையினை வழங்குவதாக குறிப்பிட்டிருந்தார். மேலும் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்களுக்கு தன்னுடைய நன்றியினை தெரிவித்திருந்தார். மேலும் சவால் நிறைந்ததாக கிடைத்திருக்கின்ற இந்த நாட்டின் மீது தனக்கு மிக பாரிய பொறுப்பு இருக்கின்றது. மக்கள் புதிய அரசியல் கலாச்சாரத்தை விரும்புகின்றார்கள், அதை நான் ஏற்படுத்துவேன். அரசியல் மீது மக்களுக்கு இருக்கின்ற அவநம்பிக்கையை நீக்கி மக்களை ஒன்று திரட்டி இந்த நாட்டை வளர்ச்சி பாதையில் கொண்டு செல்வேன் என்ற ரீதியில் அவருடைய உரை தொடர்ந்து சென்றது. மேலும் இந்த சவால் நிறைந்த நாட்டினை வளர்ச்சி பாதையில் கொண்டு செல்வது தனி ஒரு அரசினாலோ அல்லது தனி மனிதனாலோ முடிந்த ஒரு காரியம் அல்ல. அதனால் நாம் அனைவரும் ஒன்று சேர்ந்து ஒரு தாய்நாட்டின் மக்களாக இந்த வளர்ச்சி பாதையினை அல்லது இந்த சவால்களை எதிர்கொள்ள வேண்டும் என குறிப்பிட்டிருந்தார். மேலும் தான் I am not a magician, நான் ஒரு மஜிஷியன் அல்ல, என்னில் எனக்கும் இயன்றவை இருக்கின்றன, இயலாமை இருக்கின்றன. ஆனால் தெரிந்தவற்றை கொண்டு அறிவை ஒன்று திரட்டி மிக திறம்பட என்னால் முடிந்த பூரண அர்ப்பணிப்பை வழங்கி இந்த நாட்டிற்கான எனது பொறுப்பினை நான் நிறைவேற்றுவேன் என மிக அழகாக ரத்தின சுருக்கமாக கூறியிருந்தார். மேலும் அனைவரினதும் ஒத்துழைப்பை அவர் கேட்டிருந்தார். மேலும் இந்த ஜனநாயக தனக்கு கிடைத்திருக்கின்ற இந்த ஜனநாயக பொறுப்பு எனக்கு உள்ளது, அதாவது மக்கள் எனக்கான ஆணையை வழங்கியுள்ளனர். இருக்கின்ற இந்த நாடு எங்களுடைய இலங்கை எதிர்கொண்டிருக்கின்ற பொருளாதார அந்த இடர்பாடிலிருந்து நாட்டை கட்டியெழுப்பக்கூடிய அந்த மாபெரும் பொறுப்பினை மக்கள் அவருக்கு வழங்கியுள்ளனர், ஆணையை வழங்கியுள்ளனர். அதனால் தன்னுடைய பொறுப்பை உணர்ந்து தான் திறம்பட அதை நிறைவேற்றி நாட்டை வளர்ச்சி பாதையில் கொண்டு செல்வேன் என ஒரு உறுதிமொழியினையும் அவர் வழங்கியிருந்தார். அதே போன்று சர்வதேச தொடர்புகளை தான் பேணுவேன் என்றும், நாங்கள் தனித்து செயல்பட முடியாது இந்த நவீன உலகில், ஆகவே சர்வதேச தொடர்புகளை பேணுவது மிக மிக அவசியம் என்ற ஒரு விடயத்தினை அவர் மிக அழகாக சுட்டி காட்டியிருந்தார். அதுவும் அத்தோடு நாட்டில் இருக்கின்ற தொழில்சார் அனைவரையும் அவர் நினைவுபடுத்தியிருந்தார். அனைவரையும் அனைவரது ஒத்துழைப்பினையும் அவர் கேட்டிருந்தார். மேலும் ஜனநாயக முறையில் இந்த நாட்டினுடைய பொறுப்பை ஒரு சாரார் தனக்கு வழங்கி இருக்கின்றனர். ஆனால் மக்கள் ஆணை வழங்காதவர்களும் கூட இருக்கின்றனர். அவர்களிடம் தனக்கான நன்மதிப்பினை பெற்று அவர்களுக்கும் தன்னுடைய முழுமையான அர்ப்பணிப்பினையும் சேவையினையும் வழங்கி இந்த இலங்கை திருநாட்டை கட்டியெழுப்புவது ஒன்றே அவரது நோக்கம் என மிக அழகாக தன்னுடைய கன்னியுரையிலே இந்த விடயங்களை குறிப்பிட்டிருந்தார். மேலும் இறுதியாகவும் அனைவரிடமும் ஒத்துழைப்பை அவர் கேட்டு தன்னுடைய உரையை நிறைவு செய்தார். இனி அவரது சத்தியப்பிரமாண நிகழ்வுகள் வெளியாகும். எதிர்பார்ப்போம். இந்த முறை நாட்டின் தலையெழுத்து மாறியிருக்கின்றது. எதிர்காலம் இலங்கையருக்கு நன்றாக இருக்கும் என்று நம்புகின்றேன். விடைபெறுகின்றேன். உங்களில் நான் ஒருவன் சந்திரன். வணக்கம்.